ஹாய் யூடியூப் சொந்தங்களே, நாம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா சண்டே ஸ்பெஷல் சமைக்க போறோம். மட்டன் குழம்புக்கு என்ன தேவையோ ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சையாக அரைச்சி போட்டுக்கலாம். ஆனால் நம்ம வந்து வணக்கி தான் போடுவோம். தேவையான அளவு இஞ்சியும் பூண்டும் சீவி வச்சிருக்கோம், அது போட்டுக்கலாம். தக்காளி 2 போட்டுக்கலாம். பாருங்க, வெங்காயம் எல்லாம் நல்லா செந்நிறமாக வணங்கி வந்துருச்சு. சோம்பு போட்டு வெங்காயம் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கி ஒரு சைடு இப்படி போட்டுட்டு அப்படி கடாயை எடுத்து வச்சு வணக்கி வச்சு வெங்காயம் தக்காளி நல்லா ஆறி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ மட்டன் தாளிச்சு விட்டுக்கலாம். சாதம் ஒரு பக்கம் ரெடி ஆகட்டும். நம்ம சாப்பாட்டுக்கு உல வச்சுக்கலாம். சரி வாங்க, mutton kulambu தாளிக்கலாம். கடாய் சூடாயிடுச்சு. இப்போ ஆயில் தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். மட்டனை தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கலாம். நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முடி ஒன்று ரெண்டு இருக்கும் ஆட்டோட முடி, அதெல்லாம் வந்து பார்த்து நம்ம எடுத்துக்கணும். வாங்க, ஆயில் சூடாயிடுச்சு. நம்ம மட்டனை போட்டுக்கலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வணங்கட்டும். தேவையான அளவு மஞ்சள் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு. காவாசி நல்லா வெந்துடணும். அந்த அளவுக்கு எண்ணெயிலேயே நல்லா வணக்கி எடுத்துக்கணும். இது ஒரு பக்கம் வணங்கிட்டு இருக்கட்டும். நம்ம வணக்கி வச்சதை அரைச்சி எடுத்துக்கலாம். மட்டன் வணங்கிருக்கோம் பாருங்க, அதுலயே தண்ணி விடுது பாருங்க, வணங்கிடுச்சு நல்லா.
வணக்கி வச்ச பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
மிளகாத்தூள் போட்டுக்கலாம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. மட்டன் தூள், கொத்தமல்லி இலை கட் பண்ணி போட்டுக்கலாம். மல்லித்தூள் போட்டுக்கலாம். கறி நல்லா வெந்து வர அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கோங்க. தட்டம் வச்சு மூடிடலாம், வேகட்டும் நல்லா. ஒரு பக்கம் கறி வெந்துட்டு இருக்கு. உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா நீங்கள் தேங்காய் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. இது நல்லா சுண்டி வந்ததும் கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிக்கலாம். வந்து இப்போ ஒரு 6 பேத்துக்கு சமைக்க போகிறோம். அதனால குழம்பு பத்தாதுன்றனால தேங்காய் அரை மூடி கடலை கொஞ்சம் வச்சு அரைச்சி பேஸ்ட் பண்ணி நம்ம அதில் ஊற்றிக்க போகிறோம். தேங்காய் சீவி வச்சிட்டோம். இப்போ 50 கிராம் கடலை போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம்.
பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதித்து நுர அடங்கி நல்லா எண்ணெய் திரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க வச்சுக்கலாம்.
ஆட்டுக்கறி வறுவல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம்.
கடாய் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், நறுக்கி வச்சு வெங்காயத்தை போட்டுக்கலாம். மைல்டாக வணங்கி வந்துருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். கறி கொட்டிக்கலாம். மட்டன் தூள் தூவிக்கலாம். சால்ட் உப்பு லைட்டாக தூவிக்கணும், அதிகமாக போட்டுறாதீங்க. மல்லி இலையை தூவிக்கலாம். கறியை நல்லா வறுத்தாச்சு, அவ்வளோதான், இறக்கிக்கலாம். சூப்பராக கறி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ஆட்டு ரத்த பொரியல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாய் சூடேறிடுச்சு, ஆயில் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம்.
நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ரத்தத்தை கரைச்சி ஊற்றிக்கலாம்.
வெங்காயம் நல்லா செவந்து வந்துருச்சு. ரத்தத்துலேயே உப்பு போட்டிருப்பாங்க, நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஒன்று நீங்கள் வேக வச்சு கட் பண்ணியும் போட்டுக்கலாம், இல்லை கரைச்சி அப்படியேவும் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க.
அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க.
திக்காயிட்டே வருது பாருங்க. கொதிக்க கொதிக்க அப்படியே நல்லா திக்காயிட்டே வருது. நம்ம ஒரு சைடு இது வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம போயிட்டு தேங்காய் துருவிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவலை கொட்டி நல்லா கிளறி இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க ரத்த பொரியல். உடம்புக்கு ரொம்ப நல்லது.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும்.